ஓம் கணபதியே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். கஜமுகாய நமகபும். நமச்சிவாய நமகபும். சர்வ விக்னங்களை தீர்க்கும் விநாயகனே நமகபும். நமச்சிவாய நமகபும். குளிர்ச்சிலிங்க கணபதியே நமகபும். நமச்சிவாய நமகபும். குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும். நமச்சிவாய நமகபும். குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும். நமச்சிவாய நமகபும். பன்னிரண்டு ராசிலிங்கங்களே நமகபும். நமச்சிவாய நமகபும். எட்டு திசைலிங்கங்களே நமகபும். நமச்சிவாய நமகபும். மூலவர் ஒன்றாகி கருவறை நான்கான லிங்கமே நமகவும். நமச்சிவாய நமகவும். ஆயிரம் லிங்கங்களை உள்ளடக்கிய ஈசான்ய லிங்கமே நமகவும். நமச்சிவாய நமகவும். நான்கு கருவறை லிங்கங்களே நமகவும். நமச்சிவாய நமகவும். நான்கு கருவறை நந்திகளே நமகவும். நமச்சிவாய நமகவும். குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். நமச்சிவாய நமகவும். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். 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 கார்த்திகை மாத சோமவார தீபமே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். கார்த்திகை மாத முதல் சோமவார தின தீபமே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். கார்த்திகை மாத முதல் சோமவார தீபமே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். கார்த்திகை மாத முதல் சோமவார தீபமே நமகவும். நமச்சிவாய நமகவும். கார்த்திகை மாத முதல் சோமவார தீபமே நமகவும். நமச்சிவாய நமகவும். கார்த்திகை மாத குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் கார்த்திகை மாத முதல் சோமவார தீபமே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். சர்வ குல குல தெய்வங்களே நமகவும். நமச்சிவாய நமகவும். சர்வ குல குலதெய்வங்களே நமகவும். நமச்சிவாய நமகவும். சர்வ குல குல பித்ருகளே நமகவும். நமச்சிவாய நமகவும். குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். நமச்சிவாய நமகவும். ஓம் சூரியதோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். நமச்சிவாய நமகவும். ஓம் சந்திரதோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். நமச்சிவாய நமகவும். ஓம் அங்காரக தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். நமச்சிவாய நமகவும். ஓம் புதத்தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். நமச்சிவாய நமகவும். ஓம் பிரகஸ்பதி தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். நமச்சிவாய நமகவும். ஓம் சுக்ரதோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும் நமச்சிவாய நமகவும். ஓம் சனிதோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும் நமச்சிவாய நமகவும். ஓம் ராகுதோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும் நமச்சிவாய நமகவும். ஓம் கேதுதோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும் நமச்சிவாய நமகவும். ஓம் சர்வநவக்கிரகதோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும் நமச்சிவாய நமகவும். ஓம் சர்வநவக்கிரகதோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும் நமச்சிவாய நமகவும். சூர்யாய நமகவும் ஓம் நமச்சிவாய நமகவும். சந்திராய நமகவும் நமச்சிவாய நமகவும். அங்காரகாய நமகவும் நமச்சிவாய நமகவும். புதாய நமகவும் நமச்சிவாய நமகவும். பிரகஸ்பதியே நமகவும் நமச்சிவாய நமகவும். சுக்ராய நமகவும் நமச்சிவாய நமகவும். சனீஸ்வராய நமகவும் நமச்சிவாய நமகவும். ராகுவே நமகவும் நமச்சிவாய நமகவும். கேதுவே நமகவும் நமச்சிவாய நமகவும். சர்வநவக்கிரகதோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும் நமச்சிவாய நமகவும். கார்த்திகை மாத சோமவார பூஜையே நமகவும் நமச்சிவாய நமகவும். கார்த்திகை மாத சோமவார பூஜையே நமகவும் நமச்சிவாய நமகவும். ஓம் சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோகசுபிக்ஷானாம் சர்வகாரிசித்தி இஷ்டகாரிசித்தி குரு கடாட்ச சித்தி ஆயுஷ் ஆரோக்கிய ஐஸ்வர்ய வரப்பிரசாத சித்தி லக்ஷ்மி கடாட்சம் சரஸ்வதி கடாட்சம் சக்தி கடாட்சம் குரு கடாட்சம் குலதெய்வ கடாட்சம் குலபித்திர கடாட்சம் ஜன ஆகர்ஷ்ணம் ஜனவசீகரணம் வியாபார ஆகர்ஷ்ணம் வியாபார வசீகரணம் லக்ஷ்மி குபேர கடாட்சம் கடன் தொல்லைகள் தீர கட்ட நட்டம் தீர தரித்திரம் தீர துட்டர்கள் ஸ்தம்பனிக்க சத்துருகள் ஸ்தம்பனிக்க செய்வினைகளெல்லாம் வேரோடழிய பில்லி ஏவல் சூனியங்களெல்லாம் குடும்பத்தின் மேல் எவராது பிரயோகித்தால் அல்லது பிரயோகித்திருந்தால் பிரயோகித்தவருக்கே திரும்பிச் செல்ல வற்றாத செல்வமும் வளமான வாழ்வும் நோய் நொடியற்றா வாழ்க்கையும் இக்குடும்பத்தார் அனைவருக்கும் சித்தித்திட்டருள்வாயிறைவா. எம் ஏழாம் கால் சிஷ்ய பரம்பரையினர் என்றென்றும் நலமோடு வளமோடு செழுமையோடு வற்றாத செல்வத்தோடு வாழ அருள்வாயிறைவா. அரகராய சிவசிவாய சங்கராய சதாசிவாய ஓம் நமோ நமோ நம சிவாய நமக. நா நம சிவாய நா நம சிவாய நா நம சிவாய ஓம் மா நம சிவாய மானம் சிவாய மா நம சிவாய ஓம் ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஓம் வா நம சிவாய வானம் சிவாய வா நம சிவாய ஓம் யா நம சிவாய யானம் சிவாய யா நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம்.
நம சிவாய சிவாய நம சிவாய பும். ஓம் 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 நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். சா குடும்பானாம் சர்வகுடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோகசுபிக்ஷானாம் கார்த்திகை மாத முதல் சோமவார தின குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் சர்வ பூஜா பல சித்தி உலக மக்களுக்கு சித்தித்திட்டருள்வாயறைவா. லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோகசுபிக்ஷானாம் ಕಾರ್ತಿಕ ಮಾಸದ ಸೋಮವಾರ ದಿನವ ಇಷ್ಟ ಕಾರ್ಯಗಳೆಲ್ಲ ಸಿದ್ಧಿಸುವ ಮಹಾಶಿವ ಪೂಜಾ ಫಲಸಿದ್ಧಿ ಕುಳಿರ್ಚಿಲಿಂಗೇಶ್ವರ. ಹರಹರಾಯ ಶಿವಶಿವಾಯ ಶಂಕರಾಯ ಸದಾಶಿವಾಯ ಓಂ ನಮೋ ನಮೋ ನಮಃ ಶಿವಾಯ ನಮಃ. ನಾ ನಮಃ ಶಿವಾಯ ನಾ ನಮಃ ಶಿವಾಯ ನಾ ನಮಃ ಶಿವಾಯ ಓಂ. ಮಾ ನಮಃ ಶಿವಾಯ ಮಾ ನಮಃ ಶಿವಾಯ ಮಾ ನಮಃ ಶಿವಾಯ ಓಂ. ಶ್ರೀ ನಮಃ ಶಿವಾಯ ಶ್ರೀ ನಮಃ ಶಿವಾಯ ಶ್ರೀ ನಮಃ ಶಿವಾಯ ಓಂ. ವಾ ನಮಃ ಶಿವಾಯ ವಾ ನಮಃ ಶಿವಾಯ ವಾ ನಮಃ ಶಿವಾಯ ಓಂ. ಯಾ ನಮಃ ಶಿವಾಯ ಯಾ ನಮಃ ಶಿವಾಯ ಯಾ ನಮಃ ಶಿವಾಯ ಓಂ. ಓಂ ನಮಃ ಶಿವಾಯ ಓಂ ನಮಃ ಶಿವಾಯ ಓಂ ನಮಃ ಶಿವಾಯ ಓಂ. ಓಂ ನಮಃ ಶಿವಾಯ ಓಂ ನಮಃ ಶಿವಾಯ ಓಂ ನಮಃ ಶಿವಾಯ ಓಂ. ಓಂ ನಮಃ ಶಿವಾಯ ಓಂ ನಮಃ ಶಿವಾಯ ಓಂ ನಮಃ ಶಿವಾಯ ಓಂ. ಓಂ ನಮಃ ಶಿವಾಯ ಓಂ ನಮಃ ಶಿವಾಯ ಓಂ ನಮಃ ಶಿವಾಯ ಓಂ. ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய பும். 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 ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய பும்.
ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். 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 லோககுடும்பானாம் லோககல்யாணாம் லோகசுபிக்ஷானாம் சர்வகாரிசித்தி இஷ்டகாரிசித்தி குருகடாக்சித்தி ஆயுஷ் ஆரோக்கிய ஐஸ்வர்ய வரப்பிரசாத சித்தி. கார்த்திகை மாதத்தின் முதல் திங்கட்கிழமையின் முதல் சோமவார தின இஷ்டகாரியங்களை எல்லாம் சித்தித்திடும் மகா சிவ பூஜா பலம் உலக மக்களுக்காக. உலக மக்களெல்லாம் சுபிக்ஷமாக வாழ்ந்திட உம்மை அனுதினமும் நாடி வந்தவருக்கெல்லாம் அவர் கேட்ட நல்ல வரங்களை எல்லாம் சித்தித்திட்டு துஷ்ட வரங்களை ஸ்தம்பனித்திட்டு அருள்வாயறைவா. அரஹராய சிவசிவாய சங்கராய சதாசிவாய ஓம் நமோ நமோ நம சிவாய நமக. நா நம சிவாய நா நம சிவாய நா நம சிவாய ஓம். மா நம சிவாய மா நம சிவாய மா நம சிவாய ஓம். ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஓம். வா நம சிவாய வா நம சிவாய வா நம சிவாய ஓம். யா நம சிவாய யா நம சிவாய யா நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம். நாகாரலிங்கமே நமகவும் ஓம் நம சிவாய நமகவும். மாகாரலிங்கமே நமகவும் ஓம் நம சிவாய நமகவும். சீகாரலிங்கமே நமகவும் ஓம் நம சிவாய நமகவும். வாகாரலிங்கமே நமகவும் ஓம் நம சிவாய நமகவும். யாகாரலிங்கமே நமகவும் ஓம் நம சிவாய நமகவும். ஐந்தெழுத்து மந்திரலிங்கமே நமகவும் ஓம் நம சிவாய நமகவும். ஐந்தெழுத்து மந்திர விதையே நமகவும் ஓம் நம சிவாய நமகவும். மண்ணின் லிங்கமே நமகவும் ஓம் நம சிவாய நமகவும். ஆகாயத்தின் லிங்கமே நமகவும் ஓம் நம சிவாய நமகவும். நீரின் லிங்கமே நமகவும் ஓம் நம சிவாய நமகவும். நெருப்பின் லிங்கமே நமகவும் ஓம் நம சிவாய நமகவும். காற்றின் லிங்கமே நமகவும் ஓம் நம சிவாய நமகவும்.
ஐம்பெரும் பூதங்களின் இங்கமே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். மும்மூர்த்திகளே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். முத்தேவியரே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். சர்வ தேவதா தேவதைகளே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். சர்வ தேவதா தேவதைகளே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். உலக மகள் உலக மக்களெல்லாம் சுபிக்ஷமாக வாழ்ந்திட கார்த்திகை மாதத்தின் முதல் சோமவார தின இஷ்டகாரியங்களை எல்லாம் சித்தித்திடும் மகாசிவ பூஜா பலம் உம்மை இன்றைய தினம் நாடி வந்தவருக்கெல்லாம் சித்தித்திட்டு அருள்வாயிறைவா. ஓம் நமச்சிவாய. சர்வம் சிவார்ப்பணம்.